திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்து முதல் பத்து வரை உள்ள பாடல்களை பாடியும் விளக்கம் அளித்துள்ளவைகளை எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எமது உடன்பிறவா சகோதரருமான திரு கே சங்கர் அவர்கள் தனது வாட்ஸ்அப் குழுவிற்கு தினமும் அளித்தவைகளை இங்கே யாம் தொகுத்து வழங்கியுள்ளோம். கேட்டு இன்புறுக. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருவாதவூரடிகள் ஸ்ரீ மாணிக்கவாசகர் மதுரை மன்னனிடம் மந்திரியாக பணிபுரிந்தவர். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மட்டுமே ஞான நெறியில் வாழ்ந்து ஒரு ஆணி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தி அடைந்தவர். அவர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாயேனின் அல்லாள், பூதங்கள் தோறும் நின்றாயேனின் அல்லாள், போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர், போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர், கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லாள், கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லாள், கேட்டறியோம் உனை கண்டறிவாரை, கேட்டறியோம் உனை கண்டறிவாரை, சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து, சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து, ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும், ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து இருப்பது அல்லாமல் இறைவனுக்கு தோற்றமோ நீக்கமோ இல்லை என உம்மை பண்டிதர்கள் புகழ்ந்து பாடுவதும் ஆடுவதும் அன்றி உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டுக்கூட தெரிந்து கொண்டதில்லை. குளிர்ந்த வயல்களையுடைய திருப்பெருந்துறைக்கு அரசே, நினைத்து பார்க்க கூட அரியவனே, எனினும் எளியவனாகி எம்முடைய கண்முன்னே எழுந்தருளி குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது பாடலை காணவிருக்கிறோம். திருப்பெருந்துறை தலத்தின் பெருமை அழகையும் ஸ்ரீ மாணிக்கவாசகர் தன்னுடைய திருப்பள்ளி எழுச்சியின் அனைத்து பாடல்களிலும் தவறாமல் குறிப்பிட்டு வருகிறார். திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஆறினை பார்ப்போம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும், பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும், மைப்புறும் கண்ணியர் மானுடத்து இயல்பில், மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பில், வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா, வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள் புரியும், இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள் புரியும், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பல பல பிறவிகள் எடுத்து பலவிதமான உறவுகள், பந்தபாசங்கள், ஆசைகள் ஆகியவற்றில் உழன்று அவற்றில் இருந்து மீள முடியாமல் தவித்து உலக விஷயங்கள் எதுவும் நிரந்தரமான இன்பத்தை தராது என்பதை உணர்ந்து அனைத்து உறவுகளையும் விடுத்து உன்னுடைய அருளை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். கண்களுக்கு மை தீட்டி தங்களை அழகுபடுத்திக் கொள்வதே பெரிது என நினைத்து வாழ்ந்த பெண்களும் கூட இப்போது வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து உன்னை வணங்குகின்றார்கள். உலகிற்கே தாயாக விளங்கும் பார்வதி தேவியின் கணவரான அழகிய சிவந்த தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்ட திருப்பெருந்துறை தலத்தில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானே, இந்த பிறவி துன்பத்திலிருந்து எங்களை விடுவிக்க உன்னை தவிர யாராலும் முடியாது.
அதனால் எங்களை ஆட்கொண்டு அருளை வழங்குவதற்காக எங்களின் பெருமானே தூக்கத்தை விடுத்து எழுந்திருக்க வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். சைவ அன்பர்களுக்கான திருமுறைகளில் மொத்தம் பனிரெண்டு திருமுறைகள். அதில் எட்டாம் திருமுறையாக எண்ணிடப்பட்டுள்ளது ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருவாசகம். திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாவது பாடல். அது பழச்சுவை என அமுதன அரிதற்கு, அது பழசுவை என அமுதென அரிதற்கு, அரிதன தெளிதென அமரும் அறியார், அரிதென எளிதென அமரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே, இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே, எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும், எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மது வளர் பொழில் திரு உத்திர கோசமங்கை, மது வளர் பொழில் திரு உத்திர கோசமங்கை, திருப்பெருந்துறை மன்னா திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணி கொளுமாறு அது கேட்டோம், எது எமை பணி கொளுமாறு அது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அந்த பரம்பொருள் பழத்தின் சுவை போல இனியது, அமுதம் போன்றது, அறிந்து கொள்வதற்கு அரியது எளியது என அறிவால் உறுதி பெற தேவர்களுக்கும் இயலவில்லை. சிவபெருமானே, அப்படிப்பட்ட தாங்கள் இதுவே அந்த பரம்பொருளின் திருவுருவம், இவர்தான் அந்த பரம்பொருள் என்று கூறத்தக்க எளிய முறையில் எங்களை ஆண்டு கொண்டு இங்கே எழுந்தருளியுள்ளீர். தேன் மிகுகின்ற சோலைகள் உள்ள திரு உத்தரகோச மங்கையில் வீற்றிருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசே, எது எங்களை பணிகொள்ளும் வகை, அதன்படியே நடப்போம். எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாம் பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய், அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முன்னரே இருக்கும் துவக்கமும் இடைநிலையும் இறுதியும் ஆனவரே, உம்மை மும்மூர்த்திகளும் அறியவில்லை. பிறகு வேறு யார்தான் அறிய முடியும்? பூமியாகிய பந்தினை விரலில் அணிந்தவளும் நீயும் உன் அடியார்களின் பலகாலமாக அன்பு செய்து வந்த பழமை வாய்ந்த இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்ற பரமனே, சிவந்த நெருப்பு போன்ற அழகிய மேனியும் காட்டி, பெருந்துறையில் கோயிலும் காட்டி, அந்தணனாக அமரும் கோலமும் காட்டி என்னை ஆண்டாய். விரும்பி உண்ணும் அமுதம் போன்றவனே என் சிவனே, பள்ளி எழுந்தருள்க. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சி ஒன்பதாவது பாடலை காண்போம். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா, விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா, விழுப்பொருளே உன தொழுப்பு அடியோங்கள், விழுப்பொருளே உன் தொழுப்பு அடியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம், வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியார், கடலமுதே கரும்பே விரும்படியார், என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய், என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மேன்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழி வகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறை உடையவனே, வழியடியர்களாகிய எங்கள் கண்ணினுள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே, விரும்பித் தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்க. திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலை நாம் தற்போது காண்போம். புவனியில் போய் பிறவாமையினால் நாம், பவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி, சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி, திருப்பெருந்துறைவாய் திருமாலாம், திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை, விருப்பெய்தவும் மலரவன் ஆசை, படவும் நின்னலர்ந்த மெய்கருணையும், படவும் நின்னலர்ந்த மெய்கருணையும், நீயும் அவனியில் புகுந்தமையாட்கொள்ள, நீயும் அவனியில் புகுந்தமையாட்கொள்ள, வல்லாயாரமுதே பள்ளி எழுந்தருளாயே, வல்லாயாரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
இந்த மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்யக் கொள்கின்றது. அப்படிப்பட்ட இப்பூவுலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று திருமால் விருப்பப்பட்டு பிறக்குமாறும் பிரம்மன் ஆசைப்படுமாறும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, உம்முடைய மிக மலர்ந்த மெய்க்கருணையுடன் நீங்கள் இவ்வுலகில் வந்து எம்மை ஆட்கொள்ள வல்லவர். அத்தகைய விருப்பம் தரும் அமுதமே பள்ளி எழுந்தருள்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.